Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் பெரியவா தான் காமாட்சி, காமாட்சி தான் பெரியவா அப்படின்னு சொல்கிறா. அப்படி ஒரு தரிசனம் அந்த ஒரு தம்பதிகளுக்கு அனுகிரகம் கிடச்சிது. வைகுண்ட ஐயர் நாகலட்சுமி அப்படிங்கிற ஒரு தம்பதி ஸ்ரீ பெரியவாளை தரிசிக்க போகிறா. அங்கே தன்னோட பாணியில் எல்லாத்தையும் விசாரிக்கிறா. உன்னோட ஊர் என்ன, இப்போ நீ எங்கே இருக்க, என்ன வேலை பண்ணுற, நீ மாமனார் மாமியார் குழந்தைகள், நீ எப்படி ஆஃபீஸ்க்கு போவ, உனக்கு ஃபுல்லாகவே இருபத்தி நாலு மணி நேரமும் அதே வேலை தான் பண்ணுவியா, வீட்டில் வந்து ஒய்ஃபுக்கு எதானே ஹெல்ப் பண்ணுவியா, எல்லாத்தையும் கேட்குறார் ஸ்ரீ பெரியவா. சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடுவேன், வேற ஒன்றும் வேலையெல்லாம் இல்லை. வைகுண்டையர் பயந்துட்டே சொல்கிறார், பெரியவா என்ன சொல்ல போகிறாளோ அப்படின்னு. அப்போது இருபத்தி நாலு மணி நேரமும் உனக்கு ஆஃபீஸ் வேலை தான். பெரியவா இப்படி சொன்னதும் தான் தாமதம். பக்கத்தில் நிற்கிறவா எல்லாரும் சிரிக்கிறா. இப்போ நாகலட்சுமி மாமியோட முறை. அப்போது மாமிய, என்ன நீயும் நாள் முழுக்க சமையல் பண்ணிட்டு சமையக்கட்டை விட்டுட்டு இந்தண்ட அந்தண்ட நகர மாட்டியோ அப்படின்னு சொல்கிறா ஸ்ரீ பெரியவா. இல்லை, நான் அப்படிலாம் இல்லை, கார்த்தால எழுந்துட்டு மலைக்கோட்டை உச்சி பிள்ளையாரை சேவிக்கப்படுவேன், காவேரியில் ஸ்நானம் பண்ணிட்டு ஒரு குடம் தண்ணி எடுத்துப்பேன், மாணிக்க விநாயகர் அபிஷேகத்துக்கு சொம்புல ஜல தீர்த்துட்டு சேர்த்துடுவேன், அதே மாதிரி தாயுமான சுவாமிக்கு, அதே போல் உச்சி பிள்ளையாருக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு சொம்பு ஜலம் சேர்த்துட்டு மாணிக்க விநாயகருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு எல்லாருக்கும் காவேரி ஜலத்தை அந்த அதை அவாவா சொம்புல விட்டுட்டு தரிசனம் பண்ணிட்டு ஆற்றுக்கு வந்துடுவேன். வந்துட்டு அப்புறம் இவாள்லாம் பெரியவாளுக்கெல்லாம் ஆற்றுல இருக்கிறவாளுக்கெல்லாம் காஃபி டிஃபன் சமையல் இது இப்படி ஒரு மணி நேரம் போயிடும். எனக்கு தெரிஞ்ச அந்த கிடைக்கிற அந்த அவகாசத்தில் ஒரு நாலு ஸ்லோகத்தை சொல்லுவேன் பெரியவா, அவ்வளோதான் எனக்கு தெரியும். மாமியோட கண்கள் அப்படியே ஓரத்தில் கொஞ்சம் ஈரம் கசியறது. பெரியவா நம்மளை இன்னும் என்ன சொல்ல போகிறாளோ அப்படின்னு. வீட்டை சம்ரக்ஷணம் பண்ணுறதே பெரிய புண்ணியம் பெண்களுக்கு, அதுதான் தர்ம காரியம், அதுதான் நம்மளுடைய இந்து தர்மமும் கூட பெண்களுக்கு. சரி, ஐயர் மாமாக்கு இதெல்லாம் சொன்னோடனே சப்த நாடியும் ஒடுங்கி போயிடுத்து. பெரியவா இன்னும் என்னென்ன சொல்ல போறாளோ அப்படின்னு. நீ என்ன செய்கிற, நாளையிலேருந்து காலையில உன்னோட சந்தியாவந்தனத்தை முடிச்சுட்டோ மலைக்கோட்டைய ஒரு கிரிவலம் வர மௌனமா தினசரி செஞ்சுண்டு வா அப்படின்னு ரொம்ப திரும்ப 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 சொல்றா பெரியவா அவருக்கு. மாமி மட்டும் திரும்ப திரும்ப அவன் அம்பாள் கிட்ட நீ ஜெபம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றா பெரியவா. ரெண்டு பேருக்கும் பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைச்சி எடுத்து சந்தோஷமா திரும்பும்போது மறுநாள் விடிய காத்தால தன்னோட அனுஷ்டாங்களெல்லாம் முடிச்சுட்டு இவரை கிரிவலம் கிளம்பிட்டார். பெரியவா சொன்னதை ஏத்துண்டு பிரதர்ஷனம் பண்ண ஆரம்பிச்சுட்டார். அந்த மாமிக்கு இந்த வேலை அவசரம் இதே மாதிரி டியூட்டி மாறி மாறி, அதனால பெரியவா சொன்னதெல்லாம் மறந்து போயிடுத்து, அதை சரியா ஞாபகம் வச்சுக்கல. இப்படியே ரெண்டு மாதம் போயிடுத்து. அங்கேருந்து ஒரு மாமி, எல்லா பூஜையும் இந்த மாமியை பற்றி ரொம்ப தெரிஞ்சின்ற மாமி வந்து கேட்குறா, ஏண்டி நாகலட்சுமி, அப்போதான் சுரீர்னு சொல்கிறது அந்த மாமிக்கு, அம்பாலோட ஜபமாக எடுத்துக்கோ, ஏன் எனக்கு நான் கொடுக்குற மந்திர உபதேசத்தை வாங்கிட்டு அம்பாள் ஜபத்தை எடுத்துக்கோயேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. அப்போதான் அவளுக்கு சுரீருங்கிறது நாம் பெரியவா சொன்னதை கண்டுக்காம விட்டுட்டோமே. மனசுல ஒரு வைராக்கியம் மறுநாள்லேருந்து ஜபம் செய்ய ஆரம்பிச்சுட்டா. முதல்ல மனத்துல மனசுல இருக்கிற சோர்வெல்லாம் போயிடுத்து. எப்போதும் பெரியவாளையே ஸ்மரணை பண்ணிட்டு மனசுல ஜபிச்சுட்டே இருக்கா. காஞ்சிபுரம் போகணும், காஞ்சிபுரம் போகணும், காஞ்சிபுரம் போகணும்னு மனசுல அடிக்கடி கணவரை நச்சரிக்க ஆரம்பிக்கிறா. அப்படி அவர் முடியாதுன்னு சொல்ற நேரத்துலலாம் தன்னோட ஃப்ரெண்டை அழைச்சிட்டு போயிடுவோம். இப்படியே போயின்னு இருக்கா. அன்னைக்கு மாமாவே அதிசயமா நானும் உன் கூட வரேண்டி அப்படின்னு கிளம்பிடுறா. அன்னைக்கு பார்த்தா கூட்டத்தை கூட்டமே இல்லை மடத்துல. பெரியவாளோ மேனால உட்காந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. அடுக்க தொண்டரை மட்டும் கூப்பிட்டு அவளை கூப்பிடு அப்படின்னு. பெரியவா இவாளுக்கு பிரசாதம் கொடுத்தோடனே அணுக்க தொண்டர் இவாளை நகர சொல்லவும் மாமா மட்டும் ஆதிசங்கரர் சன்னிதானத்துக்கு போறார். நாகலட்சுமி மாமி கொஞ்சம் தள்ளி போயிட்டா. ஒரு அஞ்சு நிமிஷத்துல திரும்ப அந்த அணுக்க தொண்டர் இவாளை கூப்பிடுறா, பெரியவா உங்களை கூப்பிடுறா அப்படின்னுட்டு. பெரியவா கூப்பிடுறான்னு சொன்ன உடனே மாமிக்கு தூக்கி வாரி போட்டுறது. நம்ம இந்த மாதிரி தப்பு தண்டா எதுவும் பண்ணலையே, பெரியவா சொன்னதை எல்லாம் கிரமமா செஞ்சிருக்கோமான்னு. அண்ட சராச்சலங்களும் ஒரு தடவை சுத்தி நிற்கிற மாதிரி தோன்றது அவளுக்கு. தலை சுத்துறது, தலைக்கு பின்னால ஒரு ஒளிவட்டம் தெரியறது பெரியவாளுக்கு பின்னாடி. காமாட்சியோ கழுத்துல கைகள்ல வைர நகை ஜொலிச்சு அபயஹஸ்த முத்திரையோட இவாளுக்கு காட்சி தரா இந்த மாமிக்கும் மாமாக்கும். ஆனா அந்த வார்த்தைகள் அந்த மாமிக்கு சொல்லவே முடியல. தொண்டை அடைக்கிறதா அழுக வருது. கண்ணை திறந்து பார்த்தபோது பெரியவா புன்சிரிப்போட ஜபத்தை விடாம செய், உனக்கு எல்லாம் நன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேனாவை இழுத்து மூடிக்கிறாளாம் பெரியவா. அப்போ எங்கேயோ போன தொண்டர் அணுக்க தொண்டரையும் காணல, தன்னோட கணவரையும் காணல அந்த மாமிக்கு. ஸோ பெரியவா கிட்டேயே கண்ணை திறந்து நன்னா தரிசனம், திவ்ய தரிசனம் ஆறுது அந்த மாமிக்கு. பெரியவாளை பார்த்துட்டே இருக்கா. பா பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம் ஆன உடனே அப்படியே செவுத்துல சாஞ்சிண்டே கண்ணை ஜலம் உதிர்க்கிறா. அந்த நாட்கள் நகர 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 நாகலட்சுமி மாமிக்கு அப்படியே ஒரு மாதிரி தேஜஸை வந்துடுத்து. மாமா அங்கிருந்து வந்த உடனே எல்லா விஷயத்தையும் சொல்றா. இங்க நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னா அந்த பெரியவாளுடைய ஸ்மரணை அவருக்கும் அதிகரிக்க ஆரம்பிச்சுடுத்து. அம்பாலோ குதூகலிச்சு சா இந்த பூஜையெல்லாம் ஏத்துக்கிறா. தன்னோட நெருங்கி பழற எல்லாருக்கிட்டையும் இந்த அனுபவத்தை பகிர்ந்துக்கிறா. அந்த எண்ணம் கொண்டவாள காமாட்சி தான் பெரியவா, பெரியவா தான் காமாட்சி, காமாட்சி தான் பெரியவா, பெரியவா தான் காமாட்சி, எனக்கு இப்போ காமாட்சியா காட்சி கொடுத்தா இந்த தடவை அப்படின்னு சொல்ற. அந்த மந்திர ஜபம் எடுத்துக்கிறதுக்கு பெரியவா சொன்ன அந்த இண்டிகேஷன் அவ பார்வைக்கு காமாட்சியாவே காட்சி தந்து அனுகிரகம். அப்படி அம்பாள் கடாட்சத்தோட பெரியவா அனுகிரகம்னா சும்மாவா? அன்னைக்கு காத்து மழை இடி மின்னல் மாதிரி இவா வாழ்க்கையில பல பல அற்புதங்கள் நிகழறது. அதை பறந்து விரிஞ்சிற இந்த உலகத்துல ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் இந்த மாதிரி ஜாக்பாட் அடிக்கும். அந்த ஜாக்பாட் அடிக்கிறவாளுக்கு அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு ஆனந்தம் கிடைக்கும். நாமளும் பெரியவா தான் காமாட்சி, காமாட்சி தான் பெரியவான்னு சொல்லுவோம். பெரியவாளுடைய அற்புதங்களில் பக்திகளில் நாம பக்தியை புத்தியை செலுத்தி பெரியவாளுடைய அனுகிரகத்தை வாரி வழங்கி நாமளும் எல்லாருக்கும் கொடுத்து நாமளும் அற்புதமாக அதை அனு அனுகிரகிக்க பண்ணிக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும். நாமளும் பக்தியில் இன்னும் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி போகணும். இதை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நம்ம கிட்ட இருக்கு. பெரிய வேலை அது. நம்மளுடைய குழந்தைகள். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.